ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணநாதாய ஸ்ரீகணேசாய மங்களம். நியூசிலாந்தில் வந்து papakura என்ற பிரதேசத்தில் வந்து இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் ஆகி, அதாவது வந்து ரெண்டாவது தடவை கும்பாபிஷேகம் ஆகி இது நடக்கிற 9வது மகோத்சவம். இந்த மகோத்சவத்திலே நியூசிலாண்ட்லேயே வந்து ஸ்ரீலங்காலேருந்தே சித்திர தேர் எடுத்த பெருமையுள்ள இந்த பிள்ளையாரும், அதை தொடர்ந்து திருமஞ்சம் வந்து இந்த வருஷம் அதுதான் சிறப்பு. இந்த வருஷம் வந்து ஆஸ்திரேலியாவிலேயே நியூசிலாண்ட்லேயுமே நம்ம தான் முதல் முதலாக திருமஞ்சத்தை இழுத்தோம். அந்த திருமஞ்சம் எடுத்த ஒரு புகழும் இந்த கோவிலுக்கு சேரும். இன்றைய தினம் வந்து நம்ம ஊர்லேருந்து ஸ்ரீலங்கா, இந்தியா மற்ற எல்லா ஊர்லேருந்தும், அதாவது ஒரு இந்து பக்தர்கள் வந்து பிள்ளையார் அடியார்ண்டா அவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். அது என்ன அந்த அப்படி அந்த பிள்ளையாரோட அடியார் வந்து இந்த ஊரில் எல்லா இடத்துலேருந்தும் இங்கேயும் ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து காலையிலேருந்தே அபிஷேகங்கள், அதுக்கு பிறகு வந்து யாக தரிசனம், வசந்த மண்டப பூஜை, அதை தொடர்ந்து தேர் திருவிழா அதெல்லாம் முடித்து இப்போ பச்சைதார்த்தத்துக்கு வந்து பிள்ளையார் வந்து ரெடியாக இருக்கார். ஜனங்கள் நிறைய ஒரு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேலே அடியார்கள் வந்து தரிசனம் பண்ணி அவங்க கோவிலில் எல்லா இடத்துலையும் வந்து ஊரில் இருக்கிற அதே ஒரு சந்தோஷமும் ஃபீலிங்கும், அந்த ஊரை விட்டு அவங்க புலம்பெயர்ந்து வந்தாலும் அந்த இறை நம்பிக்கையும் அந்த மண் வாசமும் அந்த மொழி வாசமும் அவங்கள இன்றைக்கும் விடாமல் அதை வந்து இறை நம்பிக்கையோடு அவங்களும் வந்து எல்லாரும் அதை உணர்ந்து ஒரு உணர்வோட ஒரு பக்தியோட இன்றைக்கு வந்து இங்கே நீங்கள் பார்த்தா நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்றைய தினம் வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து எதுவும் பார்த்து கொண்டிருக்க இந்த காணொலி பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் வந்து எம்பெருமான் கற்பக விநாயகரோட அனுகிரகம் எல்லாரும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த சித்சபேசன் வந்து அவரும் வந்து நிறைய tamil தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட தொண்டு மீண்டும் மேலும் பெருகி வந்து அவர் வந்து ஒரு நாளைக்கு இந்த ஆன்லைனில் வந்து செய்கிற ப்ரோக்ராம் வந்து உலகமாவிய அளவில் எல்லா தமிழருக்கும் போய் சேர்ந்து நல்லது நடக்கட்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.